இப்போ முஸ்லீம் இதுல வந்து இந்த இஸ்லாத்துல வந்து அஹ், உன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியோட இருக்க நீ மட்டும் உணவு அருந்தாதேன்னு ஒரு இது இருக்கு. முஸ்- முஸ்லீம் குரான்ல நீங்க மசூதி அந்த வாசல்ல பாத்தீங்கன்னா கூட உன் அயல் வீட்டுக்காரன் பசியோடு இருக்க நீ மட்டும் உண்ணாதேன்னு ஒரு இது இருக்கு. அது குரான்ல இருக்கிறத பேஸ் பண்ணி தான் அவங்க போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இப்ப நீங்க அஹ், இப்போ இந்தோனேஷியா அந்த மாதிரி கண்ட்ரிஸ் எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், வேர்ல்டுலேயே பெரிய முஸ்லீம் கண்ட்ரிஸ் இந்தோனேஷியா ஒண்ணு. இப்போ அ- சவுதி அரேபியா அந்த மாதிரி இப்போ மெக்கா எல்லாம், மெக்கா இருக்கிறது சவுதி அரேபியால தான். ஆனா மெக்கா அவங்க சவுதி அரேபியா கவர்மெண்ட் நல்ல வெல்த், நல்ல வசதி படைச்ச கவர்மெண்ட். ஆனா வந்து முஸ்லீம் அஹ், குரானை பேஸ் பண்ணி அவங்க அஹ், அவங்க அஹ், குரானை இது பண்ணி அவங்க முஸ்லீம் கண்ட்ரிஸ் இருக்கிறது. அவங்க இந்த இங்க இருக்கிற அதே இதுதான் இங்கே இருக்கும். இப்போ இங்க இந்தோனேஷியால இப்போ இந்த எர்த்குவேக் வந்தாலும் சரி, சுனாமி அந்த மாதிரி ஏதோ பெரிய பே- பேரழிவு ஏதோ வந்தாலும் அவங்களுக்கும் அந்த ரூல் பொருந்தும். உன் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பசியோட இருக்க- பக்கத்து நாட்டுக்காரன் சாப்பிடாம இருக்கான்னா, அதுவும் முஸ்லீம் கண்ட்ரி சாப்பிடாம இருக்கிறான்னா அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு இது இருக்கும். ஆனா நீங்க சவுதி அரேபியா பாத்தீங்கன்னு வச்சீங்களேன், அவன் எல்லா அவங்களோட எல்லா கொலாபரேஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா யூஎஸோட யூகேவோட பெரும்பாலும் அவங்களோட கொலாபரேஷன் எல்லாம் இவங்களோடவே இருக்கும். ஆனா அவங்க அதை பத்தி எதுவுமே இது பண்ணிக்கவே மாட்டாங்க.
சகோதரருடைய கேள்வி, முஸ்லீம் நாடுகள் வந்து பிற முஸ்லீம் நாடுகள் பாதிக்கப்படும் பொழுது உதவி செய்யறது இல்லையே ஏன் அப்படிங்கிற மாதிரி, மற்ற நாடுகள்லாம் செய்யறாங்களா அப்படின்னு. செய்யறாங்க, ரொம்ப குறைவா செய்யறாங்க. இன்னைக்கும் கூட பல நாடுகளுக்கு அரபு நாடுகள்ல இருந்து உதவித்தொகை எல்லாம் போய்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ரொம்ப குறைவான அளவில் செய்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் இன்னும் விசாலமா சிந்தித்தார்கள் என்று சொன்னால் எல்லா எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நீக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் நல்ல தன்னிறைவோடு தான் இருக்கிறார்கள். ஆனாலும் அதை முழுமையாக ஃபாலோ பண்ணல. சவுதியில இருக்கிற அரசாங்கமோ அல்லது உலகத்துல இன்ன பிற பகுதிகளில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அரசுகளோ முழுமையாக இஸ்லாத்தை அடிப்படையாக கொண்டு ஆட்சி நடத்துறதா சொல்ல முடியாது. இங்க இந்தியாவில் இருக்கிறாங்களே முஸ்லீம்கள் சொல்லிக்கிட்டு ஏமாத்துற சில பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. முஸ்லீம்கள்ல சில பேர் வரதட்சணை வாங்குறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. முஸ்லீம்கள்ல சில பேர் வட்டி வாங்குறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா இஸ்லாத்தின் அடிப்படையில் பார்த்தால் இதெல்லாம் சரியா? எல்லாமே தவறு. ஒரு கணிசமான மக்கள் அதை செய்யவில்லை என்றால் கூட ஒரு குறிப்பிட்ட சாரார் வந்து இந்த தவறுகளை செய்யறாங்க. இஸ்லாத்தின் அடிப்படையில் அவங்க நடக்கல. அது மாதிரி முஸ்லீம் கண்ட்ரிகள்ல கூட நாடுகள்ல கூட முழுமையாக இஸ்லாம் சொல்லக்கூடிய நடைமுறைகள் வந்து பின்பற்றப்படவில்லை. அது முழுமையாக நடைமுறைக்கு வரும்பொழுது இன்னும் பல நாடுகள் பயனடையும். அவர் சொன்ன மாதிரி சில அமைப்புகள் இருக்கிறது, சில குழுக்கள் இருக்கிறார்கள். அவங்க குழுவாக கூடி அவங்க வந்து அவங்களே வசூல் பண்ணி, இப்ப நாம எப்படி இங்க இந்தியாவுல தமிழ்நாட்டுல நான் இங்க எங்களுக்கு இடையில வசூல் பண்ணி மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றோமே, அது மாதிரி அங்க உள்ள நாடுகள்லையும் முஸ்லீம் நாடுகள்லையும் சில பொருளாதார வளம் மிக்க அமைப்புகள், குழுக்கள் அவர்கள் பொருளாதாரத்தை சேகரித்து வேறு பல நாடுகளுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது குறைவாக இருக்கிறது. மற்றவர்களோடு இணைத்து பார்க்கும் பொழுது குறைவாக இருக்கிறது. அது இன்னும் அதிகமாக்கப்பட வேண்டும் தான். இஸ்லாம் முழுமையாக அவர்களிடத்தில் வரும் பொழுது கண்டிப்பா இன்னும் அதிகமான உதவிகளை அவங்க செய்வாங்க.
இஸ்லாத்தின் மீது உள்ள குறைபாடல்ல, முஸ்லீம்கள் அதை செய்வதற்கு தயக்கம் காட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வளவு நேரம் இங்கே.